நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
3 இயர்ஸும் நாங்கள் கண்டினியூ பண்ணோம் without scholarship, very big issue. So அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த காஸ்.
இன்னைக்கு சமத்துவ நாளில் முதல்வர் கையாலும் துணை முதல்வர் கையாலும் ஆர்டர்.
சுற்றி வளைச்சி போடுங்க மேடம், லைவாக போடுறேன் மேடம், லைவாக பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், வேலை.
வெள்ளையன்
வெள்ளையன் சார். Okay okay.
பூர்வமலை பழங்குடியின மலையாளி விவசாய மேம்பாட்டுச் சங்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் இந்த மக்களுக்கு தேவையான விவசாய கருவிகளையும் வழங்கி அந்த மக்களினுடைய மேம்பாட்டை வளர்ச்சியடை செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும், அதனுடன் தொடர்பு கொண்டு வேலை செய்த அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கான நலத்துறை இயக்குனர் திரு அண்ணாதுரை ஐயா அவர்களுக்கும், அதனை சார்ந்த அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் பூர்வமலை பழங்குடியின மலையாளி விவசாய மேம்பாட்டுச் சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை குழுவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து சண்முகம், தமிழ்நாடு ஷெட்யூல் ட்ரைப் மலையாளி பேரவை சென்னை மாவட்ட செயலாளர்.
நீளமான
மேலே போட்டு வராதா? மேலே.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு. நாங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் 100 குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மீன்கள் மற்றும் நண்டு இறால் வளர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மூலமாக 100 குடும்பங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இந்த நிதி மூலமாக எங்கள் குடும்பங்களுக்கு நல்ல வாழ்வாதாரம் கிடைக்கிறது. இந்த மீன்கள் வளர்ப்பதனால எங்கள் குடும்பங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. இதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பழங்குடி நலத்துறை இயக்குனர் ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கு செஞ்சியம்மன் நகர் பழங்குடியினர் மக்களின் சார்பாக நன்றி, மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பண்ணை இது வந்து பண்ணையில் வளர்க்குறீங்களா இல்லை வந்து வேக்சி வாட்டர்?
மீன் பண்ணை குட்டைகள் 7 மீன் பண்ணை குட்டைகள். அந்த பண்ணை குட்டை மூலமாக இந்த மீன் வளர்க்குறோம். பெண்களுக்கு வந்து கிராமத்து அருகிலேயே வந்து வண்ண மீன்கள், அதாவது கலர் மீன்கள் சொல்லுவாங்க, அந்த மீன்கள் வளர்க்குறதுக்காக செட் அமைத்து கொடுத்து இந்த தொழில் கற்றுக் கொடுக்குறாங்க. அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு
டி கமலி.
பெண்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க?
பெண்கள் 50 பெண்கள் இருக்காங்க. ஆண்கள் வந்து 50 ஆண்கள், மொத்தம் 100 மக்கள் அதில் வந்து பயனடைகிறோம். செஞ்சியம் நகர் கிராமம், பழவேற்காடு செஞ்சியம் நகர் கிராமம் முழுவதும் இந்த திட்டத்தின் மூலமாக பலனடைகிறோம்.
P Priya. A Aishwarya.
முதலமைச்சர் கொடுத்த தொழில் வியாபாரமாக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
வேற?
இது மூலிமா நாங்கள் இன்னும் ரொம்ப பயனடையணும்.
A Aishwarya.
நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி நாங்களும் சரி, எங்கள் ஊர் மக்களும் சரி, இந்த வாய்ப்பை நாங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி இதை நாங்கள் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவோம்.
வேற? E Maheswaran. M Maithili. R.